அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி ஒரு கதை கேட்கலாமா? அதாவது இது கதைன்றதை விட உண்மை சம்பவம். சமீபத்தில் கேரளாவில் ஒரு பேருந்தில் எல்லோரும் பயணம் செஞ்சிட்ருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு பெண்ணுக்கு பிரசவ வலி வந்துடுது. அது பார்த்திங்கன்னா ரொம்ப வலி அதிகமாயிருது. நேரம் வந்து குழந்தை பிறப்பதற்கான நேரம் நெருங்கி விட்டது. அதனால் உடனடியாக வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பெண்ணால் அந்த பேருந்தை விட்டு இறங்க முடியவில்லை. அந்த அளவுக்கு வந்து பனிக்குடம் உடைந்து குழந்தை பிறக்கப் போகிற தருவாய் நெருங்கிவிட்டது. உடனடியாக என்ன செய்தார்கள், அந்த பேருந்தில் இருக்கின்ற ஓட்டுநரும் நடத்துனரும் அந்த பேருந்தையே ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு அதில் இருக்கும் பயணிகளெல்லாம் அப்புறப்படுத்தி அருகிலிருந்து மருத்துவமனையிலிருந்து மருத்துவர்கள் செவிலியர்களை அழைத்து வந்து ஒரு நொடியில் அந்த பேருந்தையே ஒரு சிறப்பு அவசர சிகிச்சை பிரிவாக மாற்றி உடனடியாக அந்த பெண்ணிற்கு பிரசவம் பார்த்து தாயையும் சேயையும் நலமாக காப்பாற்றினார்கள். இந்த தக்க சமயத்தில் அவர்கள் செய்த உதவி அந்த இரு உயிரையும் காப்பாற்றியது. அதன் பின்னர் அந்த பெண்ணை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று தாய்க்கும் சேய்க்கும் தேவையான மருத்துவ உதவிகளை செய்தார்கள். அதில் விரைந்து செயல்பட்ட க ஓட்டுநர்களையும் நடத்துனரையும் மக்கள் ப வெகுவாக பாராட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த மருத்துவர்கள் மற்றும் அதற்கு உதவியாக இருந்த செவிலியர்களையும் பாராட்டினார்கள். அந்த தாயின் நிலையை யோசித்து பாருங்கள். அந்த நேரத்தில் பிரசவ வலி வந்து குழந்தை பிறக்கப் போகிறது, என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கையில் உடனடியாக இவர்களெல்லாம் செய்த உதவி அவருக்கு மிகப்பெரிய உதவி. அதனால் இரண்டு உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இதனைத்தான் நம்முடைய ஐயன் வள்ளுவர் நூற்றி ரெண்டாவது குறளாக செய்நன்றி அறிதல் என்ற அதிகாரத்தில் கூறுகின்றார். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது அப்படின்னு. அது சிறிய உதவியாக இருக்கலாம், ஆனால் தக்க சமயத்தில் அவர்கள் செய்தனால் அந்த இரண்டு உயிர்கள் காப்பாற்றப்பட்டது. அதனால் சிறிய உதவி, உதவியில் சிறியது பெரியது என்று எதுவும் இல்லை. ஒருவருக்கு தக்க உதவி தேவைப்படுகிறது அப்படி என்றால் அதை நாம் சரியான நேரத்தில் செய்யும் பொழுது அது சிறப்பானதொரு பலனை கொடுக்கும். அந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்ததை எண்ணி நாம் மகிழ வேண்டும். அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். அதற்கு ஐயன் வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்ல வேண்டும். அவர் சொன்னது போல தினையளவான நன்றியாக இருந்தாலும் சிறியதொரு உதவியாக இருந்தாலும் தக்க நேரத்தில் ஒருவருக்கு செய்யும் பொழுது அதனால் பயனடைபவர்கள் அதனை மிகவும் பெரிய ஒரு உதவியாக கருதுவார்கள். அதனால் நாமும் இதுபோல் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். மீண்டும் வேறு ஒரு கதையுடனும் குறளுடனும் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.